ஐயாவை பார்க்கவும் எனக்கு அவரு மேல ரொம்ப பற்றா இருப்பேன்.
எனக்கு வந்து
நீங்க இருங்க,
இல்ல, ஒரு நிமிஷம் இல்ல.
இல்ல சொல்லுங்க, அவர் சொல்லணும்னு அவசரப்பட்டாரு, வார்த்தை வருது. ஸோ சொல்ல வேண்டியது சொல்லுங்க.
நீங்க ஏதாவது பேசுங்க.
பக்தி மார்க்கத்துல இருக்கவங்களும் குரு மார்க்கத்தையும் கடைப்பிடிக்கணும், சைவ நெறியை கடைப்பிடிக்கணும், திருவாசகம் படிக்கணும், இறைப்பற்று சின்ன வயசுல இருந்து குழந்தைங்களுக்கு ஊட்டணும். ஒரு மனுஷன் வந்து சாதாரண ஒரு மனுஷனா பிறந்து இறை பக்தி இருக்கும்போது தான் அவன் ஞானியாவோ தவசியாவோ ஒரு சித்தராவோ புத்தராவோ ஆகும். அது வளர்ப்பு முறையிலையும் அவனுக்கு நம்ம கொடுக்குற பக்தியிலையும் தான் இருக்கு. இறைவன் எல்லா இடத்துலயுமே இருக்காரு. நம்ம மனசை உணர்ந்து எங்க உட்காந்து நம்ம நல்ல முறையில கும்பிடுறோமோ அந்த இடத்துல இறைவன் வந்து நிற்பாரு. நம்ம மனம்தான் கோயில். அந்த மனசு கோயிலை வெளியே எழுப்பி இறைவன் எங்கெல்லாம் வர சொல்றாரோ அங்க புனித ஸ்தலத்துக்கெல்லாம் போய் குரு கால்களை பிடித்து சிவனையும் அம்பாளையும் தரிசனம் பண்ணி நல்ல நிலையை அடையணும். நம்ம எடுத்த பிறவிக்கு உண்டான பலன் கிடைக்கணும். சிவபெருமானை கும்பிடணும், பராசக்தியை கும்பிடணும், அவங்களுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கணும். நம்ம எடுத்த பிறவிக்கு உண்டான பலனை நம்ம அடையணும். இந்த பிறவி நம்ம எதுக்கு எடுத்திருக்கோம்? மனித பிறவி. அவரு நம்மளை படைச்சிருக்காரு. நம்மளை படைச்ச கடவுளுக்கு நம்ம செய்ய வேண்டிய தொண்டு கால்நாள் நடந்து கூட போகலாம், இல்ல பஸ்ல ட்ரெயின்ல எப்படி வேணாலும் போகலாம். ஆனா நம்ம போற பாதைகள் எப்படியா இருந்தாலும் போய் சேர்ற இடம் இறைவன் சன்னதியா இருக்கணும். நம்ம மனசு சுத்தமா இருக்கணும், நல்ல ஒழுக்க நெறியோட வாழணும், சைவ நெறியை கடைப்பிடிக்கணும், திருவாசகம் படிக்கணும். அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர் இவங்களெல்லாம் கும்பிடணும், அவங்கள பத்தி எல்லாம் சொல்லணும். திருக்குறளை எப்படி நம்ம படிக்கிறோமோ அதே மாதிரி இவங்களும் பல நூல்கள், நல்ல நூல்கள்லாம் எழுதியிருக்காங்க சிவ இதெல்லாம் பத்தி. அதெல்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லி அதையும் படிக்க வச்சு அவங்களுக்கு அறிவு பால் ஊட்டணும். ஞான சம்பந்தருக்கு எப்படி அந்த தாய் வந்து அறிவு பால் ஊட்டினாங்களோ அதே மாதிரி நம்ம பிள்ளைகளுக்கும் அறிவு பால், ஞானப்பால், ஆன்மீக பாலை ஊற்றி நம்ம வளர்க்கணும். நம்ம தலைமுறைக்கு அப்புறமும் இந்த இறைவன் வழிபாட்டுல இருக்கணும், குரு ஸ்தல வழிபாட்டுலயும் இருக்கணும்.
நீங்க இந்த தியானம்னு சொன்னீங்க தெரியுமா ஸ்டார்டிங்ல, அது ரொம்ப இந்த திருவாசகம் படிக்கணும், தியானம் பண்ணணும், பிள்ளைங்களுக்கு அறிவுப்பால் ஞானப்பால் ஊட்டினது ரொம்ப அருமையாக நீங்க சொன்னீங்க. இந்த காலகட்டத்துல எல்லா பிள்ளைங்களையும் வளர்க்க எப்படி வளர்க்கணும், இப்படிதான் வளர்க்கணும். முதல்ல வந்து பிள்ளைங்களை வந்து நல்லா ஆரோக்கியமா வளர்க்கணும். ரெண்டாவது இந்த இரையாற்றல வளர்க்கணும். மூணாவது ஒழுக்க நெறியோடு வளர்க்கணும். இந்த மூன்றும் நம்ம பிள்ளைங்களை வளர்த்தோம்னா மூன்றும் சேர்ந்தது இந்த உலகத்தை யாராலையும் அசைக்க முடியாது. உலகத்துல அவங்க தான் நம்பர் 1 ஜீவி.
5ல வரையாது 50ல வளையாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி 5லயே குழந்தைக்கு இறை பக்தியை கொடுத்தோம்னா அவன் தவறான வழிக்கு போக போறது இல்லை. எனக்குலாம் நான் ஒரு Christian, என் பேர் வேளாங்கண்ணி. சிவ வழிபாட்டுல வந்து நான் ரொம்ப சின்ன வயசுலயே இயற்கையா வந்தவன்.
மைக் கொடுங்க, மைக் கொடுங்க.
கட் பண்ணு. இல்ல நீங்க ஃபர்ஸ்ட்ல சொல்லுங்க, சொல்லுங்க. உங்க பேர் என்னங்க ஐயா?
என் பேர் வேளாங்கண்ணி.
ஐயா, நீங்க வேளாங்கண்ணி சொல்றீங்களே, எப்படி ஐயா உத்ராட்சம் எல்லாம் போட்டுருக்கீங்க?
நான் குரு மார்க்கம் சின்ன வயசுல இருந்தே இறை தொண்டுல நான் வந்து அதிகமா ஈடுபாடா இருப்பேன். அதுல சித்தர்களை நான் விரும்பி கும்பிடுவேன். அது அந்த வயசுல எனக்கு இயற்கையாவே வந்த ஒரு இறைவனுடைய அற்புதம்.
அதனால அந்த இறை தொண்டானது என்னை மென்மேலும் ஒவ்வொரு புனித சன்னிதானத்துக்கெல்லாம் ஒவ்வொரு குருமார்கள் எல்லாம் ஆசீர்வாதம் பெற வைக்குது.
நீங்க இங்க வந்திருக்கிறீங்க, தர்காவுக்கு போயிருக்கீங்களா?
தர்காவுக்கும் போ. இறைவன் வந்து எம்மதம் சம்மதம். இறைவனை வந்து நான் என்னைக்குமே வேற்றுமையா பார்த்ததில்லை. நம்ம வாழ்க்கைக்கு வந்து ஒவ்வொரு வழி இருக்கு, அதுல எந்த வழியில இறைவன் நம்மளுக்கு தோன்றுவாரோ அந்த வழியை நம்ம பின்பற்றி போகணும்.
இது எப்படி நான் அந்த கிறிஸ்தவத்துல இருந்து மத்த இறைவன் பொதுவா உங்க மைண்ட்ல வந்துச்சு?
நான் கிறிஸ்துவத்துல இருந்தாலும் நான் வேற்றுமையா பார்க்கல. மூன்று பேரையும் நான் ஒருத்தங்களா சிவனா தான் பார்த்தேன். நான் Allah வையும் சிவனா தான் பார்த்தேன். நான் ஆண்டவர் Jesus வையும் நான் சிவனா தான் பார்த்தேன்.
இவரு ஐயா என்னன்னாக்கா, நான் எந்த மதம் இருந்தாலும் பரவாயில்ல, நான் சிவனை தான் கும்பிடுறேன். அந்த சிவன் என்பது எனக்குள்ள இருக்கிற அந்த ஜீவன் தான் சிவன். அதனால வந்து Jesus வா இருந்தாலும் சரி, Allah வா இருந்தாலும் சரி, நம்ம muruga ஆ இருந்தாலும் சரி, எம் மதம் ஒரே மதம், அது சித்த மதம், அதுதான் வந்து ஈஸ்வரன் மதம். எனக்குள்ள இருக்கிற ஜீவன் தான் ஈஸ்வரன் ஐயா வந்து ரொம்ப புரிதலோடு நமக்கு எடுத்து உரைச்சாரு. அவரு பேரு உங்க வேளாங்கண்ணி பேரு வேளாங்கண்ணின்னு வச்சிருக்காரு. அதை வச்சு உங்க சிலுவை போடுறதோ இல்ல இந்த இந்த Allah இயேசு கும்பிடுறதோ அப்படின்றது இல்ல. எல்லாருமே வந்து நபிகள் நாயகமும் ஒரு சித்தர் தான், யோசும் ஒரு சித்தர் தான், புல்லாங்குழல் வச்சிருந்தாரு Krishnan, அவரும் ஒரு சித்தர் தான். அதனால ஈஸ்வரன் ஒரு சித்தர் தான். ஐயா உங்களுடைய வருகைக்கு ரொம்ப ஆத்ம வணக்கம் ஐயா.
ரொம்ப நன்றிங்க ஐயா. இன்னைக்கு வந்து இந்த ஒரு அற்புதமான செயல், இறைவனை பத்தி பேச எனக்கு கிடைச்ச வாய்ப்புக்கு நான் பட்டினத்தாருக்கும் பத்மஸ்ரீ பாலசுந்தர அம்மாவுக்கும் ஐயாவுக்கும் பாம்பன் சுவாமி ஐயாவுக்கும் நான் ரொம்பவும் நன்றி
இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? ஆடி பௌர்ணமி இன்னைக்கு.
இல்ல, இந்த முக்கியமான விஷயம் வந்து உங்கள்ட்ட இருந்து வரணும்னு இருக்கு.
கடன் பட்டிருக்கேன்.
அவரு நீ போற, நீ அவரு போங்க விட்டுருங்க, அவர் பாம்பன் சாமி பத்தி பேசுறாங்க. ஆனா முக்கியமான விஷயம், கடவுள் ஒண்ணுதான். கிறிஸ்தவமா இருந்தாலும் முஸ்லீமா இருந்தாலும். நாங்களும் 3 வாரமா இங்க வரணும் வரணும் தடைப்பட்டு இன்னைக்கு தான் வந்தோம். வாரம் ஞாயிற்றுக்கிழமை.
வரணும், நீங்களும் வரணும் இருக்கு, நாங்களும் வரணும் இருக்கு. அதனால ஒரே செயல் வந்து உலகத்துக்கு வெளிக்காட்டணும் காட்டியிருக்காங்க.
சரி ஐயா, எல்லாரும் நமஸ்காரம் ஐயா.
ரொம்ப நன்றி ஐயா.
சாமிக்கு நமஸ்காரம்.
கோடி நமஸ்காரம் ஐயா.
மீண்டும் சந்திப்போம்.
கண்டிப்பா சந்திப்போம்.
சரி, ஓகேவா? கட் பண்ணு.